Praise Lord. ஆண்டவரும் கர்த்தருமாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கி நாம் தியானிக்க போகிறது ஊழியக்காரனை பற்றி தியானிக்க போகிறோம். சங்கீதம் 104:4 படி, எபிரேயர் 1:7 படியும் கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரனை அக்கினி ஜுவாலையாக மாற்றியிருக்கிறாங்க. அக்கினி ஜுவாலையாக மாற்றுவார் தம்முடைய ஊழியக்காரன். யார் ஊழியக்காரர்? வேதத்தின் பிரகாரம் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் ஊழியக்காரர் தான். இஸ்ரவேல் புத்திரர் இன்றைய காலத்தில் யோவான் 1:12 அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவராக அவரை ஏற்றுக்கொண்டவர் எல்லாம் அவங்க பிள்ளைகள், பிள்ளைகளெல்லாம் ஊழியக்காரர் தான். ஏன்னா கடைசி காலத்து எல்லாருமே ஊழியம் செய்யணும் தான் கர்த்தரோட விருப்பம் அவர். அதனால நம்ம எல்லாரும் ஊழியக்காரர் தான். ஊழியனோட தகுதி என்னன்னாக்கா, மத்தேயு 25:11, 25:21 கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனாக இருந்தால் அநேகத்தில் அதிகாரியாக வைப்பேன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கலாத்தியர் 1:10 படியாக மனுஷனை பிரியப்படுத்த ஊழியம் செய்யக்கூடாது, கர்த்தரை பிரியப்படுத்த, இயேசுவே பிரியப்படுத்த ஊழியம் செய்யணும். ஊழியக்காரன் வேலை என்னன்னாக்கா, எஸ்றா 9:10 ஊழியக்காரன் வேதத்தை போதிக்க வேண்டும், வேதத்தை உபதேசிக்க வேண்டும், வேதத்தை எடுத்து சொல்ல வேண்டும். நெகேமியா 2:20 படி இடிந்து போனதை ஊழியக்காரன் கட்டணும். அலங்கத்தை நெகேமியா கட்டணம் மாதிரி இடிந்து போன குடும்பங்கள், இடிந்து போன சபைகள், இடிந்து போன எல்லா காரியங்களிலும் அப்பா ஊழியக்காரன் நடுவாந்த ஞானத்தோடு போதிச்சு அதை சீர்படுத்தி கட்ட வைக்கணும். அதுதான் ஊழியக்காரனோட வேலை. அடுத்ததாக ஏசாயா 63:17 படி ஊழியக்காரன் மற்றவங்களோட மனம் திரும்புதலுக்காக, மனம் திரும்பலுக்கு உதவி செய்யணும். மனம் திரும்பலுக்கு அவங்களுக்கு போதிக்கணும், புத்தி சொல்லணும். அவங்களுக்கு மனம் திரும்பலுக்கு ஏதுவாகனா புத்திகளெல்லாம் சொல்லி அவங்களுக்கு மனம் திரும்பலுக்கு உதவி செய்ய வேண்டியதாக இருக்குது. ஊழியங்க செய்யறதுனால ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டேனாக்கா, யோவேல் 2:20 படி உன் ஊழியக்காரன் மேலும் ஊழியக்காரன் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அவருடைய ஆவியை நம்மளுக்கு அளவில்லாமல் ஊற்றப்படுவார், ஆவியை ஊற்றுவேன். அப்புறம் ஊழியக்காரன் கர்த்தரை தரிசிப்பாங்க. வெளிப்படுத்தின விசேஷம் 22:4 படியாக, வெளிப்படுத்தின விசேஷம் 1:1 படியாக சீக்கிரத்தில் சம்பவிக்க போகிறதே தன் காதால கேட்கும்படியுள்ள அனுபவங்கள் ஊழியக்காருக்கு ஆண்டவர் கொடுப்பாங்க. ஆமோஸ் 3:7 படி கர்த்தர் தம்முடைய ரகசியத்தை தனக்கு ஊழியக்காருக்கு வெளிப்படுத்துவாங்க. ரகசியங்களை, பரலோக ரகசியங்களை வெளிப்படுத்துவாங்க. வரப்போகிற காரியத்தை பற்றி முன்னவே அறிவிப்பாங்க. அவங்களை ஆசீர்வதிப்பாங்க. உலக பிரகாரமாய் ஆசீர்வதிப்பாங்க. ஆவிக்குரிய ஆசீர்வாதம் ரெண்டு ஊழியக்காருக்கு கிடைக்கும். கர்த்தரை தரிசிப்பாங்க. ஆவி பரலோகத்திலேருந்து ஆவி அளவில்லாமல் ஊற்றப்படும். இதெல்லாம் ஊழியக்காரர் கிடைக்கிற ஆசீர்வாதம் தான். நாம் எல்லாரும் ஊழியக்காரர் தான். அதனால் கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாங்க. இந்த வார்த்தையின் மூலம் கேட்க.